கணவர் பத்தி சொல்லணும்னா, கல்யாணமாகி டிவோர்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
செகண்ட் மேரேஜ் ஆகி அவர் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன். நான் 8th ஸ்டாண்டர்ட்ல இருக்கும்போது எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் கிரஷ் தான் என்னோட சஞ்சய்.
ஆ.
ஆசை தம்பியில தான் என்கேஜ்மெண்ட் ஆயிருந்தது. அந்த என்கேஜ்மெண்டே கல்யாணமா கொண்டாடினாங்க எல்லாருமே. அன்விக்கு ஒரு டவுட்டு என்னன்னா, யூடியூப்ல நிறைய கோசிப்ஸ் எல்லாம் வருது இல்லையா? ஸோ ஃபேமிலி பத்தின கோசிப்ஸ் எல்லாம் வரும். அதுல ஏதோ ஒரு சேனல்ல எனக்கு 3 குழந்தைங்கன்னு போட்டிருக்கு. அம்மா எங்க ஒளிச்சு வச்சிருக்க அந்த 2 3 குழந்தை வேற, இது நான் வேற 4வதுன்னு சொல்லிட்டு.
அந்த 2.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவ கொண்டு வரும்போது எனக்கு இஷ்டமே இல்லை. இது மூலியமா எனக்கு விஜய் சார் பார்க்கலாம், rajini சார் பார்க்கலாம்.
உங்களை விட்டு இன்னொருத்தரை லவ் பண்ணிருக்கான்னா அந்த பொண்ணு உண்மையிலேயே அன்லக்கிடா.
ஃபர்ஸ்ட் நான் இப்படிதான் கும்பிடுறதெல்லாம், சாமி கும்பிடுறதுலாம் இப்படி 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 கும்பிடணும்னு சொன்னதே விஜயகாந்த் சார் தான். ரொம்ப கேப் கிடைச்சதுனால என்னோட ஃபேஸும் யாரும் மைண்ட்ல இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
நீங்க சொன்னீங்க வாஞ்சிநாதனுக்கு விஜயகாந்த் சார் கூப்பிடும்போது கூட டாக்ஸ் இருந்துச்சு உங்களுக்கு கல்யாணம்லாம்.
ஆமாமா ஆமா,
நீங்க ஆனா படங்கள் அதுக்கப்புறம் ஏன் நீங்க தமிழ்ல பண்ணல வாஞ்சிநாதனுக்கு அப்புறமா?
வாய்ப்பு வரல சத்தியமா.
அந்த ரூமர் பெருசா வந்துருச்சோ tamil cinema?
நல்ல ஆமாமா, மேபி ஆயிருக்கும் தெரியல. அது மட்டும் இல்லாம இப்போ ரொம்ப கேப் கிடைச்சதுனால என்னோட ஃபேஸும் யாரும் மைண்ட்ல இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, அவ்வளோ படம் பண்ணதுக்கு அப்புறம் இனி ஒரு நல்ல கேரக்டரா கிடைக்கலன்னா அந்த பேரு போயிட வேண்டாம்னு அந்த பயத்துலதான் பண்ணாம இருக்கு.
வாய்ப்புகள் வந்தது ஆனா அந்த டைம்ல?
வாய்ப்புகள் இல்ல, இப்ப ரீசெண்டா எதுவும் கிடையாது.
அந்த டைம்ல அந்த வாஞ்சிநாதனுக்கு பிறகு அதுக்கப்புறம் வந்ததா?
வந்திருந்தாங்க, ஏதோ ஒரு சின்ன கேரக்டர் அந்த மாதிரி, அது எனக்கு பிடிக்கல, அதனால பண்ணல. ஸோ மேபி அதனால நான் நோ சொன்னதுனாலயோ என்னன்னு தெரியல, வரல. ஸோ இப்போ கூட I don't know how to approach. இப்போ எனக்கு பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது I don't know how to approach. அதுதான்.
ஏன்னா இப்ப இருக்கிறவங்க எல்லாருமே அந்த டைம்ல இல்ல. இவங்க புதுசா வந்திருக்காங்க ஜெனரேஷன்ஸ்.
ஆமாமாமா, எல்லாருமே புதுசா ஆயிட்டாங்கல்ல. ஸோ அதனால எனக்கு ஒரு ஐடியா இல்லை.
ஆனா அந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா உங்களுக்கு அந்த அந்த பீரியட்ல?
இல்ல இல்ல, அந்த டைம்ல எல்லாம் இல்ல, கோசிப்ஸ் எல்லாம் இருந்துச்சு.
ஆ.
ஆசை தம்பியில தான் என்கேஜ்மெண்ட் ஆயிருந்தது. அந்த என்கேஜ்மெண்டே கல்யாணமா கொண்டாடினாங்க எல்லாருமே.
அப்படி
அந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு. ஸோ ஆமாமா, அப்பாஸ் கூட நடிச்சது அந்த அந்த படம் தான் ஃப்ளாப்.
அப்பாஸ் நடிச்சிருப்பார்ல.
ஐயோ, அதுவும் poove unakkaga பார்த்துதான் ராவுத்தர் சார் கூப்பிட்டு இருந்தாங்க.
ராவுத்தர் சார்.
ராவுத்தர் சார் எனக்கு இந்த படத்துல நல்ல கேரக்டர், ஆக்சுவலி நான் பண்ண வேண்டிய கேரக்டர் கிடையாது அது.
இருந்தாலும் அப்பாஸுங்கிறதுனால என்ன ராவுத்தர் சாரோட படம்ங்கிறதுனால கமிட் பண்ணினேன். அதுவும் ரொம்ப நல்லா போச்சு. விஜயகாந்த் சார் வந்திருந்தாங்க பூஜைக்கெல்லாம். இப்போ கூட.
ஃப்ரெண்டோட புரொடக்ஷன் படம்.
ஆமாம்மா ஆமாம்மா, அவங்களே தான் அம்மா இப்படி எனக்கு ஃபர்ஸ்ட் நான் இப்படிதான் கும்பிடுறதெல்லாம், சாமி கும்பிடுறதுமா இப்படி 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 கும்பிடணும்னு சொன்னதே விஜயகாந்த் சார் தான்.
ஆ. அப்படியா?
ஏன்னா தமிழ்ல அப்படிதான் பண்ணுவாங்க அம்மா.
ஆ.
அப்புறம் அவங்களே சொல்லி கொடுத்தாங்க பூஜா டைம்ல.
இப்ப கல்யாணம் அப்பதான் என்கேஜ்மென்ட் ஆச்சுன்னு சொன்னீங்க நீங்க. அதுக்கப்புறமா படங்கள நீங்க குறைச்சுக்கிட்டீங்களா? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா? இல்லன்னா
இல்ல இல்ல, நானு கல்யாணமான பிறகும் பண்ணினேன். அப்பதான் வாஞ்சிநாதன் பண்ணாங்க.
அப்ப கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு.
ஆமாம் ஆமா.
ஆ. உங்களுடைய திருமணம் பத்தி சொல்லுங்க. உங்க கணவர் பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலி கணவர் பத்தி சொல்லணும்னா, கல்யாணமாகி டிவோர்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
செகண்ட் மேரேஜ் ஆகி அவர் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன், சஞ்சய் அம்பலப்பரம்பத் அவங்களோட.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ ஹாப்பியாக இருக்கேன். இப்போ ரொம்ப நாளாச்சு. எனக்கு பெங்களூர்ல ஒரு ஐடென்டிட்டி, டான்ஸ் டீச்சருங்கிற ஒரு பெரிய ஒரு ஐடென்டிட்டி கொடுத்து வச்சவர் அவர் தான். ஸோ எனக்கு எல்லாமே என் லைஃப்ல எது நான் சொல்லுவேன் இல்லையா, நம்ம ஃபஸ்ட்டு நான் 8th ஸ்டாண்டர்டில் இருக்கும்போது எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் கிரஷ் தான் என்னோட சஞ்சய்.
அப்படியா?
ஆமாம்மா, அவரு ஆக்சுவலி அவரு மூவி மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம ஸ்டோரியே.
அந்த கதையே வந்துட்டு.
ஆமாம்மா. அப்ப நம்ம சேர்ந்து போது பார்த்த படம் 96 அந்த மூவி.
ஆமா. விஜய் சேதுபதி அவர்களுடைய படம்.
ஆமாம்மா ஆமா, அது ரொம்ப பிடிக்கும். அப்பத்துல இருந்து எனக்கு விஜய் சேதுபதி பாக்கணும் பாக்கணும்னு சொல்லி இப்பதான் பிக் பாஸ்ல வராரே.
ஆ, பாக்குறீங்களா நீங்க தமிழ்ல? ஓ! <laughs> சோ அந்த படம் தியேட்டர்ல பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுடைய ஸ்கூல் டேஸ் எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு.
ஆமா ஆமாமா, ஸ்கூல் டேஸ் எல்லாம் ஞாபகம் வந்துச்சு. ஆக்சுவலி அவங்க வந்து டான்சர், ஐடில தான் இருந்தாங்க. ஸோ இப்போ ரிசைன் பண்ணி எழுதுறதுக்கெல்லாம் அப்படியெல்லாம் சோஷியல் சர்வீஸும் பண்றாங்க. இந்த மாதிரி எழுதுறதெல்லாம் அவங்களுக்கும் பேஷன்.
இப்ப நீங்க அவரும் டான்சர்ன்னு சொன்னீங்க.
ஆமா, அவங்க நானு அவங்கள பார்த்ததே டான்ஸ் கிளாஸ்ல தான் பார்த்தது.
இப்ப நீங்க ரன் பண்றீங்க. டான்ஸ் கிளாஸ்ல.
ஆமா.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ அந்த காலத்துல மொபைல் இல்லை. ஸோ நாங்கள் ஸ்பிளிட் ஆச்சு, எதுவும் பண்ண முடியல. கடைசியில இப்போ ரீயூனியன் ஆயிருக்கு.
ரீயூனியன் ஆயிருக்கீங்க திரும்பியும்.
ஸோ அப்போவே அப்பத்துலேருந்து ஒரு 4-5 இயர்ஸாக நாங்கள் சேர்ந்து வாழ்கிறோம்.
சிறப்பு, சிறப்பு. சோ இப்ப நீங்க ரன் பண்ற இந்த ஸ்கூல் வந்து எப்படி உங்களுக்கு குடுக்குது? அப்ப நீங்க நடிக்கிறதெல்லாம் தாண்டி இது ரொம்ப எவ்ளோ லைக் சென்டர்ஸ் வச்சிருக்கீங்க?
இப்போ பெங்களூர்ல அவங்களே தான் என்னோட இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு பேர் வச்சது, A3Dங்கிறது, Anju Aravind academy. So A3D dance academy. So அவங்க தான் பேர் வச்சது. இப்போ என்னோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவ்வளோ தெரியாது நான் ஒரு ஆக்டருங்கிறது. ஏன்னா சின்ன சின்னவங்களும் இருக்காங்க, பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும்.
ம்.
ஸோ அவங்க வந்து மேம் உங்க மூவி நான் படத்து இதுல டிவியில பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க ஒவ்வொருத்தரா. சில டைம்ல எல்லாம் அவங்களுக்கே தெரியாது, குட்டி குட்டி பசங்களாச்சே. ஸோ எல்லாருமே இருக்காங்க. தமிழ் ஆளுங்களும் இருக்காங்க, தெலுங்கு, நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஸோ it's a like ஒரு நல்ல ஒரு க்ரௌடு. அவங்களுக்கு டான்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து அவங்க என்ன டீச்சரா கன்சிடர் பண்ணி அந்த ஒரு ரெஸ்பெக்ட் வேற.
நான் Instagramல ரீல்ஸ்லாம் பார்க்கிறேன். நெறைய நீங்க உங்களுடைய ஸ்டூடண்ட்ஸ் அது ரொம்ப ப்ரவுடா இருக்கும்ல உங்களுக்கு எப்பவுமே அத நெறைய ஷேர்.
ஆமா. ஆமா. ஆமாமாமாமா. ஸ்டூடண்ட்ஸ் டீச்சருங்க ரிலேஷன்ஷிப்புங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான்.
உங்களுடைய மகள் பத்தி சொல்லுங்க. விஜய் சாருடைய ரசிகை.
மகள் விஜய் சாரோட ரசிகை. அவளுக்கு என்கிட்ட சொல்லிட்டே இருக்கு விஜய் சார் பார்க்கணும். நான் ஒரு வாட்டி முயற்சி பண்ணேன், ஆனா அந்த மெசேஜ் வந்து விஜய் சாருக்கு போகலைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனாலதான் சரி இப்போ நான் அவள்கிட்ட சொல்லுவேன், லக் இருந்துச்சுன்னா பார்க்கலாம், எப்படியோ நம்ம சென்னைக்கு போகுனா இல்லை எங்கேயாவது வந்துச்சுன்னா கொண்டு போய் பார்க்க வைப்பேன்னு சொல்லியிருக்கேன் நான் அவள்கிட்ட. அவளுக்கு ரொம்ப கிரேஸ் அவளுக்கு.
அவங்கள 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 பத்தி சொல்லுங்க. அவங்க என்ன படிக்கிறாங்க? என்ன அவங்களோட பெயர்?
அவ இப்ப 11th படிச்சுட்டு இருக்கு. 10th முடிச்சு இப்ப 11த்துக்கு ഇവിടെ பெங்களூர்ல சிந்தி படிச்சுட்டு இருக்கா. நல்லா வரைவா.
இப்பதான் பேர் சொல்றீங்க. அன்வி அவங்களுடைய பேர் இல்லையா?
அன்வி. ஆமாமா. அது வேற. அன்விக்கு ஒரு டவுட் என்னன்னா, யூடியூப்ல நிறைய கோசிப்ஸ் எல்லாம் வருது இல்லையா? ஸோ ஃபேமிலி பத்தின கோசிப்ஸ் எல்லாம் வரும். அதுல ஏதோ ஒரு சேனல்ல எனக்கு 3 குழந்தைங்கன்னு போட்டிருக்கு. ஸோ இவ இதை பார்த்துட்டு இவ சொன்ன, அம்மா எங்க ஒளிச்சு வச்சிருக்க அந்த 3 குழந்தை வேற, இது நான் வேற 4வதுன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்.
அந்த 2 <laughs> அ.
அதெல்லாம் கோசிப் இல்லம்மான்னு இவ்வளோ சொல்ல ரொம்ப எனக்கே கஷ்டமாயி போச்சு. ஆக்சுவலி அதை ஒன்ஸ் என்னமோ யாரோ தெரியல போட்டிருக்காங்க. என்னோட சிஸ்டருக்கு 2 குழந்தைங்க. ஸோ நான் சொல்லுவேன், எனக்கு நல்ல 3 குழந்தைங்க மாதிரி தான், அவங்க குழந்தையும் எனக்கு குழந்தை மாதிரி தான். ஸோ அதனால ஏதோ யாரோ சொல்லி எடுத்து, ஆனா அது வந்து என்னோட சீரியல்ல ஒரு குழந்தையா நடிச்சிருக்கு. அந்த பொண்ணு தான் என்னோட குழந்தைங்களா நடிச்சு பேஸ் பண்ணி போட்டோ பேஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓ! அந்த போட்டோ, அந்த குழந்தையோட போட்டோ வச்சு.
அவதான் சொல்லுது, இது எல்லாம் எப்படிமா இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா அப்படின்னு.
பேரண்டிங் பத்தி சொல்லுங்க மேம். இப்ப நீங்க சொன்ன மாரி நீங்க இண்டிபெண்டன்ட்டா அவங்கள வளர்த்துருக்கீங்க. எப்படி அது எப்படி அந்த அந்த ஃபேஸ் எப்படி இருக்கும் உங்க லைஃப்ல?
ஆமாமா. ஆக்சுவலி நான் இவளுக்கிட்ட சொல்லுவேன், எனக்கு கொஞ்சம் டைம் அவளுக்கு ரொம்பவும் கொடுக்க முடியல, இருந்தாலும் எல்லாமே ஃபோன்ல தான். அட்வைஸுங்கிறதே அவளுக்கு பிடிக்காது. ஸோ நம்ம அவளை கிட்ட சொல்லி கொடுப்பேன், இதுதான் இப்படி எல்லாம் தான் இருக்கு, நீ தான் சூஸ் பண்ணணும், நல்லது இது இது இதுன்னு சொல்லிட்டு அப்படி. கொஞ்சம் நான் வந்து அந்த காலத்து பொண்ணு மாதிரியே தான், இந்த நியூஜென் இவ மாதிரி கிடையாது.
அப்படியா? இந்த ஜென்சீஸ் மாரிலாம் இல்லையா இப்ப அது?
நியூஜென் குழந்தைங்களன்னா இப்ப அவங்களுக்கு பயமா இருக்குமே, அவங்கள்ட்ட ஏதாவது சொன்னா அவங்க ஏதாவது செஞ்சிடுமோ, அந்த பயமெல்லாம் கிடையாது. நான் நல்லா சொல்லி நல்லா அடிக்க வேண்டிய இடத்துல அடிப்பேன், இல்ல அந்த மாதிரி ஒரு இது பயங்கர ஸ்ட்ரிக்ட்.
ஓ!
ஸோ எனக்கு அப்படிதாங்க இருக்கணும். ஏன்னா குழந்தைங்கன்னா அவங்களுக்கு எப்பவுமே பாராட்டு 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 மட்டும் பத்தாது, அவங்களுக்கு ஃபெயிலியரும் அவங்க பண்ணணும்.
பார்க்கணும். Correct, correct.
இல்லாதவங்க தான் இப்போ மைண்ட்ல ஸ்ட்ராங் ஆகாது. இவங்க என்னோட குழந்தைங்கன்னா ரொம்ப strong, very bold she is. ஏன்னா அந்த மாதிரி தான் நான் வளர்த்தி இருக்கேன். ஸோ இது வந்து இந்த காலத்து பொண்ணுன்னு சொல்லி அந்த மாதிரி இந்த கால ஜென்ரேஷனோட அந்த மாதிரி ஒரு இது இருக்குல்ல பேச்சு, அதுவே கிடையாது. ஸோ அவளுக்கு எல்லாம் நல்லா போல்டா எடுத்துக்க தெரியும். ஏன்னா இல்லைன்னா ஃபெயிலியரும் பார்க்கணும், சக்ஸஸும் நம்ம பார்க்கணும். ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணினாதான் நம்மளுக்கு நம்ம ஃப்யூச்சர்ல ஒரு இந்த டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்குன்னு ஒரு இது வரும். அதுதான் நான் ஃபீல் பண்றேன்.
குக்கிங்ல எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்?
குக்கிங்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எனக்கு, ரொம்ப இஷ்டம். என்ன தெரிஞ்ச டிஷ்ஷஸ் எல்லாமே ரொம்ப டேஸ்டியா இருக்கும், எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா எனக்கு நான் செய்யறது எனக்கு பிடிக்காது. அது எல்லாருக்குமே இருக்கதான் செய்யும். மத்தவங்க சமைக்கிறது தான் ரொம்ப இஷ்டங்கிறது. நானும் ஏதோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டே இருப்பேன்.
அப்படியா? என்ன ஃபுட் ரொம்ப நீங்க உங்களோட மகள் ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சது நீங்க செய்யறதுல?
அவங்களுக்கு எல்லாமே இப்போ இந்த டீனேஜ் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து அவளுக்கு எல்லாமே அந்த நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ் அந்த மாதிரி. அவளும் என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியாச்சு. எனக்கு கொரியன் ஃபுட்டுங்கிறதே இஷ்டம் இல்லை.
கொரியன்.
இப்ப வந்து பார்த்தா எனக்கு என்னோட பர்த்டேயா இருக்கட்டும், கொரியன் ரெஸ்டாரண்ட்ல போய் அது ஹாட் பாட் அது இது நல்லா சாப்பிட வச்சிரு. ரொம்ப இஷ்டம் எனக்கு, கிரேஸ், எனக்கு கிரேவிங் வந்துடும். அவளே சொல்லும்.
அப்படியா? வீட்ல ட்ரை பண்ணிருக்கீங்களா கொரியன் ஃபுட்?
ஆமாமா, ட்ரை பண்ணிருக்கேன். நான் ஒரு லேட்டஸ்ட் வீடியோ இன்ஸ்டாகிராம்ல ஒன்று போட்டிருக்கேன். பிபின்பாப்.
பிபின்பாப்.
பிபின்பாப் பேர் கூட வாயில வரல.
<laughs> அது
அப்புறம் இன்னொன்னு இருக்குது கிம்ச்சின்னு சொல்லிட்டு, அது ரொம்ப டேஸ்டா இருக்கு. முதல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவ கொண்டு வரும்போது எனக்கு இஷ்டமே இல்லை. நான் அவளுக்கிட்ட ரொம்ப திட்டுனேன், அன்வி எதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. இப்ப நானே அதுக்கு அடிக்ஷனா மாறியாச்சு. ஆக்சுவலி அதோட கேபேஜ் மாதிரி ஒரு இது, ஊறுகாய் மாதிரி தான் அது கிம்ச்சின்னு சொன்னது.
ஓகே. கிம்ச்சி.
ஊறுகாய் மாதிரி தான் பிபின்பாப்.
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க? பிபின்பாப். என்ன?
அதுவும் ரொம்ப நல்ல டேஸ்டி.
அப்படியா?
ஆனா அது ஆக்சுவலி ஸ்டிக்கி ரைஸ் அதுதான் கீழே இருக்கும்.
அது என்ன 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 மாதிரியான ஃபுட் அது? ஓகே.
அதுக்கப்புறம் நிறைய சிக்கன் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கும். சிக்கன் மட்டுமே இல்லை, எல்லா நான்வெஜ் என்னென்னமோ கிடைக்குமோ அது, அதை கூட பாலக்கு அந்த மாதிரி ஸ்பினாச் அந்த மாதிரி எல்லாம் போட்டு நான் பண்ணியிருக்கேன் அது.
ஓகே, ஓகே. ம். ஓ! வீட்ல ட்ரை பண்ணிருக்கீங்க.
அப்புறம் அதுக்கு மேலே ஒரு புல்சை வேற.
ஓ!
அப்புறம் அந்த புல்சை தான் இப்படி பண்ணிட்டு சாப்பிடணும்.
ஓ! இந்த மாதிரி ஓகே, ஓகே, ஓகே.
ஆமா
A3D அத பத்தி சொன்னீங்க நீங்க.
ஆமா, academy of dance.
Anju Aravind academy dance. So அந்த டான்ஸ் ஸ்டுடியோ வந்து இப்ப நீங்க சென்டர்ஸ் இங்க ரன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாமாமா, ஆமா.
எத்தன சென்டர்ஸ் இருக்கு இங்க?
ஆக்சுவலி பெங்களூர்ல 5 சென்டர்ஸ்ல. அது மட்டும் இல்லாம இப்ப நான் அப்பார்ட்மெண்ட் கம்யூனிட்டிஸ் இருக்கு இல்லையா, சோபா சிட்டி, பூர்வா வினீசியா, கேந்திரிய விஹார், அந்த மாதிரி நிறைய அப்பார்ட்மெண்ட், நிறைய ஃப்ளாட்ஸ் இருக்கிற அங்கே கிளப் ஹவுஸ்ல போய் தான் டான்ஸ் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ எனக்குன்னு யாருமே அசிஸ்டன்ஸ் கிடையாது. ஸோ என்னோட க்ரெடிபிலிட்டி அது போயிடுமே நினச்சி நானே தான் பர்சனலி எல்லா இடத்துக்குமே நானே தான் போய்.
எல்லா நீங்க தான் போய் சொல்லி தர்றீங்க. ஓ!
ஆக்சுவலி என்னோட மண்டே டு சாட்டர்டே சண்டே வரைக்கும் நான் fully packed. Evening times fully packed. ஒரு 3 hours evening 4:30 ஆரம்பிக்கும். ஸோ அதுலேருந்து ஒரு 3 hours வந்து ஃபுல்லி பேக்டு. நானே டிரைவ் பண்ணி போயிடுவேன். இந்த பெங்களூர் டிராஃபிக் தான் உங்களுக்கு தெரியும்ல.
அது அது தெரியுது. வந்தபோது தெரிஞ்சிருச்சு எங்களுக்கு.
ஆமாமா.
இதுல எப்படி சமாளிக்கிறீங்கன்னு தெரியல.
ஸோ ஆமா, பெங்களூர் டிராஃபிக்ல வண்டி ஓடிச்சு என்ன, சென்னை டிராஃபிக்ல வண்டி ஓடிச்சு பழக்கம் எனக்கு அந்த காலத்துல. ஸோ அங்கே டிராஃபிக்கே இல்லை.
அந்த காலத்துல டிராபிக்கே இல்ல.
இருந்தாலும் இருக்கும், டிராஃபிக் இல்லாம இருக்காது. ஆனா சென்னையில அது ஒரு இங்க ஒரு சொல் இருக்குது, சென்னையில வண்டி ஓட்ட தெரியுதுன்னா உங்களுக்கு எங்க வேணாலும் வண்டி ஓடிக்கலாம் அந்த மாதிரி.
வண்டி.
ஸோ அதே மாதிரிதான் இங்கேயும் பெங்களூர்லயும் ப்ராப்ளமே இல்லை. எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருமே.
எல்லா இடத்துக்குமே செல்ஃப் டிரைவ் தான். நீங்களே ஓட்டுவீங்க.
ஆமாமா, ஊருக்கு கேரளாவுக்கு போறதெல்லாம் செல்ஃப் டிரைவிங் பண்ணேன்.
ஓ! கேரளாவுக்கும் நீங்க செல்ஃப் டிரைவ் பண்ணிடுவீங்களா?
லாங் டிரைவ் எல்லாம் ரொம்ப இஷ்டம்.
ஓ! ரொம்ப பிடிக்குமா கார் ஓட்டுறதுக்கு?
ஆமா, இவ இருக்கால ஃபுல்லா பாட்டெல்லாம் வச்சுட்டு நல்லா பொண்ணு.
மலையாளத்துல நீங்க நெறைய படங்கள் பெரிய ஹீரோஸோட பண்ணியிருக்கீங்க நீங்க.
ஆமாமா, ஆமா. மம்முக்காவோட நிறைய படம் பண்ணேன் நான். திலீப், ஜெயராமட்டன், லாலேட்டன் எல்லாரும் கூடயும் பண்ணியாச்சு. இந்த ஜெனரேஷன்ல துல்கர் கூட தான் பண்ணல.
அதாவது இந்த எல்லாரோடையும் பண்ணியாச்சு.
ஆமா ஆமா.
அதாவது அவர பாத்திர மாட்டோமா அப்படின்றதுக்காக ஸ்டேஜ்ல ஏறி அந்த மொமெண்ட் அதுக்காக போனது கடைசியில அவரோட நடிக்கிறோம் நம்ம.
ஆமாமா, நடிக்கணும் இருந்துச்சு. ஆனா அவங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இல்ல. அது நான் ஆமாமா, இல்ல அவ்வளோ இனி இப்போ அவ்வளோ எல்லாம் மிங்கிள் பண்றதுக்கும் நம்மளுக்கு டைம் இருக்காது.
சொல்லி ஞாபகப்படுத்திருக்கீங்களா? பேச முடியல.
அவங்க எல்லாம் ரொம்ப பிஸி பிஸி ஆளுங்க. ஸோ நானும் அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினைச்சு இப்ப சொன்னேன் இல்லையா, எனக்கு rajini சார் பார்க்கணும், விஜயனை பார்க்கணும் நல்லா சொன்னேன் இல்லையா. அந்த பாக்குற ஆசை தான் உள்ள இருக்கு தவிர நான் ட்ரை பண்றது இல்ல.
கேட்க மாட்டீங்க.
ஆமா, ஒரு ஒரு கூச்சமா இருக்கு. அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்ல மறந்துருப்பாங்களா எல்லாம் தெரியாதுல்ல. சோ அதோட ஒரு கூச்சம் இருக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பெங்களூர்ல வந்து உங்கள சந்திச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓ, ரொம்ப ஹாப்பி.
நெறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க. 2001ல ஒரு ரூமர் இருந்துச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் நடிக்க மாட்டாங்க அப்படின்லாம் இருந்தது.
ஆமா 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 ஆமா
அப்புறம் எனக்கும் அந்த வாய்ப்புகள் நானும் பண்ணலன்னு சொன்னீங்க. பட் இப்ப நான் ரெடியா இருக்கேன் நடிக்கிறதுக்கு. கண்டிப்பா அந்த மாரி எனக்கு புடிச்ச அதுதான் சொல்றேன்.
ஆமா. என் வாயிலே சொல்லிட்டேன். இனி எல்லாருமே ஏதாவது கேரக்டர் ரோல்ஸ் இருந்ததுன்னா you can always choose me. அதான் நல்ல கேரக்டர் ரோல்ஸ் இருந்ததுன்னா பண்ணுவேன்.
3 விஷயங்கள் நான் இந்த இன்டர்வியூ முடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு, நீங்க சொன்ன மாதிரி நீங்க இப்ப ரெடியா இருக்கீங்க நடிக்கிறதுக்கு தமிழ்லயும் நல்ல கதாபாத்திரங்கள் வந்தா ஒண்ணு.
ஆமா ஆமா.
ரெண்டாவது விஜய் சார் கண்டிப்பா இந்த இன்ஃபர்மேஷன் போகும், நிச்சயமா நீங்க சீக்கிரம் பார்க்கணும்.
Fingers crossed.
<laughs> Third again Rajini sir. <laughs> So இது மூன்றும் நடக்கட்டும் அப்படின்னு.
Yes yes yes. Thank you so much.
Thank you so much, thank you so much. And இந்த இன்டர்வியூக்கு ரொம்ப ரொம்ப நன்றி விகடன் கால் கொடுத்ததுக்கு.
நான் தான் உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும். இது மூலியமா எனக்கு விஜய் சார் பார்க்கலாம், rajini சார் பார்க்கலாம்.
<laughs>
So I am counting the days. <laughs> ஆமா ஆமாமா.
Manifest பண்ணிருக்கீங்க, சீக்கிரம் நடக்கும் அது.
Thank you so much.
Thank you.
Thank you.